வணக்கம் பார்.
வணக்கம் வணக்கம் சந்திரன்.
எப்படி இருக்கிறீங்க பார்?
சோமா இருக்கண்ணா, நீங்கள் இருக்கிறீங்களா சோமா?
சுகமா இருக்கு. இந்த நிகழ்வை பார்க்க சந்தோஷமா இருக்கு பார். இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுக்க வேணுமா?
செவ்ரோன் பணித்தளத்திலே ஆண்டுதோறும் நாங்கள் இந்த புரட்டாசி மாதத்திலே அன்னை வேளாங்கண்ணியினுடைய பெருவிழாவை இப்பகுதியில் வாழுகின்ற கிறிஸ்தவ இந்து மக்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக இந்த விழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். சிறப்பாக இன்றைய நாளிலே இந்த செவ்ரோன் பணித்தளத்திலே 1000க்கு மேற்பட்ட மக்கள் இன்றைய நாளிலே அன்னையினுடைய ஆசியை பெற வந்திருந்தார்கள். அன்னையினுடைய அருளை பெற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது அனைத்து மக்களும் தங்களுடைய உறவுகளை கண்டு சந்தித்து தங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஃபாதர், நீங்கள் இதுவரைக்கும் எத்தனை தடவை ஃபாதர், நீங்க இதுவரைக்கும் எத்தனை தடவை இந்த பணித்தளத்துல வந்து இந்த திருநாளை கொண்டாடி?
கேளு, கேளு.
நாங்கள் என்னை பொறுத்தவரை நான் இப்பொழுது ஆறாவது தரம் இதை கொண்டாடுகின்றேன். இதற்கு முன்னுக்கும் எங்களுடைய முன்னை நாள் ஆன்மீக குருக்கள் இந்த விழாவை இந்த ஆலயத்திலே பல ஆண்டுகளாக நாங்கள் கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம்.
ஃபாதர், வருடா வருடம் மக்களின் வரவு அதிகரிக்கிறதா அல்லது குறைகிறதா?
உண்மையில் ஒவ்வொரு வருடமும் மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இது அன்னையினுடைய ஆசி பெறுவதோடு மட்டுமல்ல, எங்களுடைய தமிழ் சமூக உறவுகளும் இதன் வழியாக வளருவது ஒரு பெருமைக்குரிய ஒரு காரியம்.
பெரிய விடயமாக இருக்கிறது. வருடா வருடம் மக்களின் வரவு அதிகரிக்கின்றது.
எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
இம்முறை புதிதாக ஒரு பங்கு தந்தை தாயகத்தில் இருந்து வந்திருக்கிறார். அவர் எப்படி இந்த நிகழ்வுக்கு
இம்முறை எங்களுடைய அமலமரி தியாகிகளில் OMA ஃபாதர்ஸினுடைய யாழ் மாகாண முதல்வர் அவர்கள் ஜெயந்தன் பச்சைக் அவர்கள் இந்த விழாவிலே வந்து இந்த திருப்பலி ஒப்பு கொடுத்து மறையுரையாற்றி மக்களை உற்சாகப்படுத்தி இருப்பது உண்மையிலே எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாகவே கருதுகின்றோம்.
இந்த திருவிழாவுக்கு வந்தவரா இல்ல வேற நிகழ்வுக்கு?
இந்த திருவிழாவோடு ஒட்டி பல நிகழ்வுகளையும் அவர் கொண்டிருந்தார். இந்த விழாவும் அதற்குள்ளே அமைந்து விட்டது.
செவ்ரோனில் வாழும் மகனாகிய நான் இம்முறை அவரும் வந்தது, நாங்களும் இணைந்து செய்தது மிகவும் பாராட்டுதலுக்குரியதாக இருந்தது.
பெருமித நிச்சயமாக ஆதரவு கிடைத்திருக்கின்றது.
மக்களின் அமோக ஆதரவும் இருந்தது.
நிச்சயமாக
நிச்சயமாக இதுபோல மென்மேலும் தொடர வேண்டும். அடுத்த வருடம் இதைவிட சிறப்பாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன்.
சிறப்பாக
டாட்டா.
நிச்சயமாக இருக்கும் சந்திரன்.
நன்றி நன்றி, நல்ல விஷயம்.
அருட்தந்தையுடன் உங்களில் ஒருவன் நான்.
நன்றி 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 பார், நன்றி பார்.
நன்றி. மேசியன்.
இதெல்லாம் வழியால் எடுக்கப்படும் காணொளிகள். நான் பகுதி 2ல் போடப்படும். இந்த அண்டனன் கணேசு கணேசன் இப்படி இந்தியாவில் சாப்பாடு எடுக்க போகிற ஆட்கள் நிற்கிறாங்க. இரவு 8:15 ஆச்சா? இரவு 8:15 ஆச்சு பாருங்க. இப்போ 5 மணிக்கு 4:30க்கு தொடங்கின பூசை இரவு 8:15 ஆச்சு.
வாங்கினீங்களா? வாவன் போவோம்.
நன்றியா.
அன்னை வேளாங்கண்ணி மாதா
இந்த இதை வச்சுக்கணும் சொல்லு.
அனைவருக்கும் அன்னை வேளாங்கண்ணி திருநாள் வாழ்த்துக்கள்.
படித்தளம் வேளாங்கண்ணி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செவ்ரோன் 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 இல்லை நடக்குது.
செவ்ரோன் பணித்தளம்.
செவ்ரோன் பணித்தளம்.
வேளாங்கண்ணி திருநாள் வாழ்த்துக்களை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்கிறோம்.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி. அது இரவுல பாட்டுக்காரன் சொல்லாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய செவரோன் திருவிழா பெருநாள் வேளாங்கண்ணி திருவிழா நடந்து முடிந்து விட்டது. சந்தோஷமாக எல்லா மக்களும் சாப்பாடுகளை வேண்டி சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போய்கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் இனிமே நாங்களும் போய்கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது பகுதி ரெண்டுலாம் வரும் இந்த வீடியோ. நீள வீடியோங்க, 2 மணி தான் 2.5 மணி தான் புதுசு என்ன? ஆ விளங்கல. இது நல்லா இருக்கு.
இன்று செவ்ரோனில் உள்ள மாதா தேவாலயத்துக்கு வந்திருக்கிறீர்கள். வேளாங்கண்ணி மாதா திருவிழா இது பற்றி உங்கள் கருத்து?
அதியா.
பல சிறப்பாக நடந்தானே. இது இப்படி ஒரு நிகழ்வை நான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துருக்கிறேன் கணேசன். என்னென்னு சொன்னால் ஒரு ரோட்டால கொண்டு வரவங்க, ஆனால் ரோட்டால இருந்து இங்கே நாம எங்கிற ஊரில் தேர் இழுப்போம், மாதாவளத்தின் வரைக்கும் குங்குமம் வச்சு அந்த சந்தன குச்சி கொளுத்தி செய்கிற மாதிரி நல்ல சிறப்பான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்து இன்றைய பார்க்க சந்தோஷமா இருந்து எனக்கு சனமும் கூட தானே.
ஆனா இந்த முறை இந்த திருவிழா 8வது திருவிழாவாக நடக்குது.
நீங்க நீங்க சனமும் கூட
இந்த முறை சனம் கூட, இந்த முறை சனம் கூட நினைக்கிறேன். முறை போன முறையோட கூட நினைக்கிறேன் இந்த முறை சனம்.
இந்த முறை
நான் போன முறை வரே இல்லை.
அப்படித்தான் எல்லாரும் சொல்லணும்.
ஆனால் இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். என்ன இவங்க ஆன்மீக பணியத்தால் அடித்து கூப்பிடுவாங்க வர சொல்லி.
ஆஹா
அப்போ நான் அதை தான் வந்தேன். நான் வந்த இடத்துல இதில் மற்ற இவங்களும் எங்களை வர சொன்ன அப்பெல்லாம் வந்த நாங்கள். வாங்க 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 வாங்க.
ஃபாதர் இருக்க வாங்க,
இல்லை நீங்கள் எங்கூட இல்லைங்க, எங்கூட இல்லைங்க வாங்க.
இங்க இருக்க வாங்க. ஃபாதர் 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 இருக்க வாங்க.
இல்லை பேட்டி தினத்தில் எங்கூட வந்து இல்லைங்க, எங்கூட எங்கூட
சித்தப்படி ஃபாதர் நல்லா போட்டு ஃபாதர் நினைக்க ஃபாதரோட வாடா,
ஃபாதரை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் அவ்வளவு மக்கள விருப்பம் ஃபாதரோட நின்று எடுக்கணும்.
ஃபாதரோட வாடா, நல்லா போட்டு வா. ஏவா மக்களின் விருப்பம், மக்கள் ஆசை. மற்ற ஃபாதர் தொடர்ந்து இங்க பிரான்சுக்கு எங்களை இருக்கணும், அதான் எங்க ஆசை.
இந்த
ஃபாதர் போகக்கூடாது, ஃபாதர் போகக்கூடாது.
ஜாக்சன் சொல்லுங்க, திருநாள் எப்படி இருந்தது?
அந்த மாதிரி திருநாள் நல்லா இருந்தது திருநாள்.
கையில வச்சு சொல்லுங்க.
நல்லா இருந்தேன்னு சொல்றேன்னால் எப்படி மக்கள் என்ன மாதிரி எவ்வளவு சனம்?
இல்லை, மக்கள் சரியான நல்ல நிறைய சனம், சந்தோஷமா இருக்கு.
ஆஹா
ஆக்கு சந்தோஷம். அதான் தமிழ் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்தா சரி.
இன்றைக்கு என்னன்னு சொன்னா என்னன்னு சொல்ல வேணும்னா பெருநாளுக்காக ஜாக்சன் வணக்கம் அண்ணா, சவா இருக்கிறோம்.
இதை விட கூட வரும்.
போட்டி எடுக்கிறீங்க?
இருக்கு பெருநாளுக்காக ஜாக்சன் மத்தியான சாப்பாடு எங்களுக்கு இரவு சாப்பாடு அவற்றை விட்டால் எங்களுக்கு
இப்போ இப்போ அப்பன் சோறா போகிறோம்.
கும்பாதானே கும்பாதானே
அப்பன் அப்பன்.
கும்பாதான் அவர் இல்லை அவர் உடனே
கும்பாதானே
கும்பா
நேற்று இல்லை நேற்று அடிச்சாந்தால் கூப்பிட்டுட்டான் சோனியக்கா உடனே வர சொல்லி
கும்பானா
சரி,
நாங்களும்
சந்தோஷமாக இன்றைய பொழுது சந்தோஷமாக
சந்தோஷம். ஓ, சந்தோஷமா. சரி, ஓகே.
சந்தோஷம் சந்தோஷம்.
தாயகத்திலிருந்து வருகிறதுல அருத்தந்த நிற்கின்ற
கூப்பிடுங்க.
ஃபாதர் உங்களை ஒரு நேர்காணல் காணுவோம் என்று இருக்கின்றோம்.
வணக்கம்ப்பா. நீங்க தாயத்துல இருந்து வந்தபடியா இந்த நிகழ்வை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
இந்த நிகழ்வு இன்றைக்கு சவுரோன் பணித்தளத்துல இந்த பெரிய நிகழ்வை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்குது. இவ்வளவு மக்கள் ஒன்று கூடி வந்து கத்தோலிக்கர் மாத்திரம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்து மத சகோதரங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த நிகழ்வை இப்படி கொண்டாடுறதை பார்க்கும்போது வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்குது. விசேடமாக இளையோர் அவங்க பங்கு கொள்ற இதை பார்த்துட்டு ஆர்வத்தை பார்த்து எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. இப்படி இந்த பிள்ளைகளை இந்த இடத்துல பெற்றோர் உற்சாகப்படுத்தி கொண்டு வந்து சேர்த்திருக்காங்கன்னு சொன்னா அது பெற்றோருக்கு வாழ்த்துக்கள், அந்த இளையோருக்கு வாழ்த்துக்கள். அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
இந்த இந்த இடம் ஒரு சிறிய நகரம், செவ்ரோன் என்றால் ஒரு சிறிய நகரம். இங்கு கொடியேற்றி மாதாவுக்கு கொடியேற்றி திருவிழாக கொண்டாடும் போது உங்களுக்கு எப்படி இருக்கின்றது? இதை பார்க்கும்போது
நான் அதில் வந்து இறங்கும் போதே பார்த்துட்டு உங்களோட ஆன்மீக குருவுக்கு சொன்னது, ஊர்ல இருக்கிறது போல இவ்வளவு மெனக்கெட்டு செய்திருக்கிறாங்க, அவ்வளவு லேஸ் இல்லை. ஒவ்வொரு பொருளும் தேடி தேடி சேர்த்து அந்த உணர்வை கொண்டு வர மாதிரி வாழை மரங்கள் கூட எல்லாம் ஊர் மாதிரி இருக்குது என்றதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் இவ்வளத்தையும் செய்யறதுக்கு ஆர்வப்பட்டிருக்கிறீங்க.
வாழை மரம் கட்டி ஒரு ஒரு கோவிலும் ஒரு சிறிய கோயில்.
வேலைகளுக்குள்ள ஸ்கூல் துவங்கி இருக்குது. சிறிய கோயில நான் நிறைய ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் எனக்கு சொல்லப்பட்டது இன்றைக்கு ஜனம் குறைவு.
இந்த முறை குறைவு. ஏனென்றால் எங்களுக்கு ட்ரெயின் போக்குவரத்து இல்லாமல் இருந்ததால மக்கள் இன்று வந்தது மிக குறைவாக இருந்தது.
ஓ,
அப்படி இருந்தும் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் இங்க கூடியிருக்கிறார்கள்.
மக்கள் வந்திருக்கிறாங்க. அது பெரிய விஷயம். நீங்க வருஷா வருஷம் கொண்டாடுறது மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். சுகமா இருங்க.
நன்றி ஃபாதர்.
அன்னையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் எல்லாருக்கும்.
நீங்களும் அங்கிருந்து வந்து எங்களுக்கு திருவிழா செய்யறதுல முதன்மையான இடம் பெற்றதுக்காக உங்களுக்கு நாங்கள் எங்கள் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you so much. நன்றி, மெர்சி.
துக்க நிகழ்வு உங்களோட
ஓ, அது ஒரு எங்களை மதனாவோட படித்தவர் தான். ஆனால் ஒரு 4-5 வருஷம் அவர் இளையவர். அவர் மோட்டர் சைக்கிள்ல
அதான் இன்றைக்கு நடந்த சொல்லிக்க கவலையாக கிடந்தது. அதான்
அங்கே இதுதான் பயமா இருக்குது.
சரி,
ரைட்.
ஃபாதர், அங்க அந்த ஒரு விபத்துல இறந்தவர்னு சொன்னா அது என்ன, மோட்டார் சைக்கிள்ல போயா அல்லது வாகனம்?
மோட்டர் சைக்கிளில் போய் அவர் கொஞ்சம் இன்னொரு பஸ் கொண்டு ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. அப்போ இவர் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் தட்டிட்டார்.
பேலன்ஸ்.
கொண்டு முட்டுப்படையில் அப்படித்தான் நான் கேள்விப்பட்டது. அதில் கடையில் காயம்.
ஆஹா, நன்றி நன்றி ஃபாதர், நன்றி.
ஓகே, நல்லது.
நன்றி சார், நன்றி sir, thank you.
Thank you so much. Okay. Hello.
வரல ஜோர்ஜ். அந்த ஆண்டனா என்ன மாதிரி நீ தான் பேட்டி கொடுக்கணும். கடன் வணக்கம் பேட்டி அண்ணா, எப்படி?
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் உங்களோட ஆசையில நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஐயோ, எங்களுக்கு ராசியா இந்த பெருநாளை பார்க்க இது சிறப்பா இருக்கு.
ஓ, இது நாங்கள்
இப்படி ஒரு பெருநாள் நான் பார்த்தது இல்லைன்னு இங்க நடந்திருக்கானா. இப்படி ஒவ்வொரு சந்தி சந்தியா வந்து நீங்க அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. ஆமா,
என்னன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் இப்போ துவங்கியாக இப்படி இல்லை தான் உண்மையா. ஆனால் நாங்கள் விடாமுயற்சியாக தொடர்ந்து செய்யோன்றேக்க வந்து ஒரு 6 வருஷத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு வந்து முதல் நாங்கள் பர்மிஷன் எடுத்து நாங்கள் சுத்த துவங்கினாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இந்த ஜனங்கள் எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் மக்களும் போலீஸும் நகர பாதாள எல்லாம் வேறு இடங்களில் தரமாட்டாங்க.
போலீஸ்.
ஆனால் தொடர்ந்து தந்து கொண்டிருக்காங்க. ஒரு அசம்பாவிதம் இல்லை.
இந்த மேயர் நல்ல மேயர் என்றபடியா உங்களுக்கு
ஒன்று அது ஒன்று. மற்றது நாங்கள் ஒரு அசம்பாவிதங்களும் இல்லை. நல்ல பத்தியாரும் இந்த ஊர் மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாட்டி மற்றாக்கள்னா கார்கள்லாம் கொண்டு போய் இதெல்லாம் செய்வாங்க இங்கே.
ஏதாச்சும் செய்வாங்க.
அப்படி இல்லாத இந்த வருஷம் வரைக்கும் எங்களுக்கு நல்லா தான் நடந்து கொண்டிருக்கு.
கட்டாயம்
ஆனால் வருஷம் வருஷம் ஜனங்கள் கூட வந்து கொண்டிருக்கு.
சிறப்பாக நடந்தோம். கட்டாயம் நல்ல விஷயம். ஏன்னா ஒரு சந்தி சந்தியா கும்பங்களை வச்சு
இல்லை நம்முடைய ஆக்கள் வைக்கிறாங்களே, இல்லை நம்முடைய ஆக்கள் இருக்காங்க.
வச்சு
மற்ற இனமத வேறுபாடு இல்லாமல் இங்கே இந்து சகோதரங்கள் தான் நீங்கள் கூட வந்து எங்களுக்கு இந்த இதுகள் எல்லாம் அந்த இந்த தோரணங்கள் இதுகள் எல்லாத்துக்கும் வந்து அவங்க தான் இந்த சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் அவியல் தான்.
கூட அதுதான்
மற்ற இந்த ஆலவட்ட குடியல் எல்லாம் பிடிக்கிறதெல்லாம் அவியல் தான்.
அவங்க தான். நல்ல விஷயம்,
இந்த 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 சுவாமியை வரவேற்றது மாதிரி இந்து சகோதரர் தான்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். அண்ணே, எனக்கு இதை பார்க்க நல்ல சிறப்பாக இருக்கு. மேலே ஊர்ல நிற்கிற மாதிரி தான் இருந்த நிகழ்வு.
ஊர்ல நிக்கிற மாதிரி இருக்கும் இந்த நேரம் அவ்வளவு தான் உண்மைதான். காளிக்குமான பெருநாள் மாதிரி இருக்கும்.
அப்படி ஒவ்வொரு சந்தி சந்தியா ஒரு சந்தன குச்சை கொளுத்தி ஆராத்தி எடுக்கும் போது உண்மையில ஒரு சிறப்பாக இருக்கு.
எல்லாம்
நல்ல
மத இனமத வேறுபாடு இல்லாத ஜனங்கள் ஒத்துழைப்பு செய்யறதுதான் பெரிய இது.
நன்றி, நன்றி, நன்றி அண்ணே, நன்றியா, நன்றி.
நன்றி உங்களுக்கு.